தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால வளம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் ஆப்பக்கூடலுக்கு பக்கத்தில் புதுப்பாளையங்கிற ஊரில் ஒரு 70 சென்ட் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா அந்த 70 சென்ட்டுக்கு உண்டான தோட்டத்துக்கு இதுதான் குபேர மூலை. இந்த தென்னை மரம் ஒரு 35 மரம் வந்துடும். இதுக்கு தடவசதி பார்த்திங்கன்னா 16 அடி பஞ்சாயத்து மண் தடங்க. காட்டை சுற்றியுமே வந்துடும். காட்டுக்கு வடக்கு சைடு, காட்டுக்கு மேற்கு சைடு ரெண்டு பக்கமே 16 அடி தடம். காட்டுக்கு சேர்ந்த மாதிரி இன்னொரு திசையிலையும் கிழக்கு போகிற மாதிரி ஒரு 8 அடி தடம். இப்படி தட வசதி அமைஞ்சிருக்குது. இதிலிருந்து குபேர மூலையிலிருந்து இப்போ நம்ம வாயு மூலைக்கு ஒரு நேரம் தான் பார்த்தோம் அந்த வண்டி தடத்தில். இப்போ குபேர மூலையிலேருந்து அக்னி மூலைக்கு போகிறோம். அதுவும் ஒரே நேரு தான். காடு வந்து ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குது. மண் நல்லா செம்மண், மண்ணில் எந்த குறையும் இல்லை. காட்டில் வந்து எந்த மூலையும் கட்டாகாது, 4 மூலையும் நல்லாயிருக்கும். இதுக்கு தண்ணி சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா கிணறு, கூட்டு கிணறு. வாரத்தில் 2 நாள் முறை கிணத்துல. கிணறு வந்து இந்த பங்கில் வராது, வேறு பங்கில் வருது. அதுக்கு கிணத்துக்கு போயிட்டு வரக்கு பொது தடம் இருக்குது. இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை இதுதாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே கரும்பு, மஞ்சள் இப்படி. இது அக்னி மூலை. அக்னி மூலைக்கு சேர்ந்த மாதிரி வந்து வெத்தலை கொடி. இந்த பக்கம் தெற்கு திசையில் எல்லாம் வெத்தலை போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இந்த காட்டுக்கு சேர்ந்த மாதிரி கிழக்கு சைடில் மஞ்சள், மஞ்சள் காட்டு மெயினாக. தென்னை மரம் பாருங்கள், அடி மரம் நல்லா இருக்குது. மரம் நல்லா காய்ப்பு மரம். ஒரு 35 மரம், சின்னது பெருசு எல்லாம் சேர்ந்து எல்லாமே காய்ப்பு மரம் தான். 35 மரம். மண் நல்ல செம்மண் காடுங்க. இப்போ நாம் அக்கனி மூலையிலேருந்து ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம். அதுவும் ஒரே நேரு தான். இது கிராஸில் எதுவும் வராதுங்க. சொட்டு நீர் கிடையாது, வாய்க்கால் வழியவே தண்ணி கட்டுற மாதிரி தான் இருக்குது. நல்ல சிறப்பான தண்ணி வசதி. இந்த இடத்துல வந்து வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா ஜலமூலை இழுத்த மாதிரி ஒரு வயல் மட்டும் ஜலமூலை இழுத்த மாதிரி நல்லா ஒரு வாஸ்துக்கு தகுந்த மாதிரி வந்துடுது.
இந்த வீட்டுக்கு பின்னாடி தாங்க இந்த வீடு தான் வந்து நமக்கு ஜலமூலை அமைஞ்சிருக்குது. நல்லா இருக்குதுங்க காடு, ஜம்முன்னு இருக்குது. 70 சென்ட்டு. இந்த 70 சென்ட்டுக்கு உண்டான அந்த கூட்டு கிணறு சொன்னாங்கல்ல, அதுவும் பார்த்திங்கன்னா ஜலமூலை சைடில் தான் கிணறு அமைஞ்சிருக்குது. அது வந்து நம்ம அந்த காட்டுக்கு கிழக்கு திசையில் ஜலமூலை கையில் அமைஞ்சிருக்குது. தண்ணி பாருங்க, கரு கருன்னு ஆறா வாட்டுற மாதிரி ஜம்முன்னு இருக்குது. கிணத்து நிறைய தண்ணி இருக்குது. அக்கம் பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா மஞ்சக்காட்டு மைன மஞ்சள் தோட்டம், வெத்தலை தோட்டம், வாழைத்தோட்டம், கரும்பு தோட்டம்னு சொல்லி நல்லா சிறப்பான தோட்டத்து ஏரியாவே இருக்குது. இந்த தோட்டத்தினோட விலை பார்த்திங்கன்னா 70 சென்டினோட விலை ஒரு சென்ட் வந்து 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து நெகோசியபிள் தாங்க, குறைச்சி பேசிக்கலாம். இந்த தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.